அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுவும் சேமியா வச்சு செய்ய போகிறோங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றீங்களா? செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். செய்கிறது ரொம்ப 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 சிம்பிளுங்க. சேமியா வச்சு தான் பண்ணியிருக்கோன்றது யாருக்குமே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம சூப்பராக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு செம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க இந்த ஸ்வீட்டை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி சேமியா ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். நல்ல பொடியான சேமியாவை எடுத்துக்கோங்க, அப்போ வந்து இது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்ல பொடியாக இருக்கணும். இந்த அளவுக்கு சேமியா வந்து நல்ல பொடியாக இருக்க சேமியாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா எது வேணாலுமே எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய்யும் இதுக்கு ஜாஸ்தி தேவை கிடையாது, இந்த அளவுக்கு நெய் போதும். நெய் கொஞ்சம் உருகட்டும். இப்போ நெய் உருகிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த சேமியா இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுக்க போகிறோம். நீங்கள் வறுத்த சேமியா எடுத்திருந்தாலுமே நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த நெய்யில் நல்லா வறுப்படணும், கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க, ஃபுல்லை மட்டும் வைக்க வேண்டாம். சேமியா பாருங்கள், நல்லா நிறம் மாறிடுச்சு, நல்லா வாசனையும் வருது. இப்போது இதில் நம்ம சேர்க்க போகிறது காஞ்ச தேங்காய். டெசிகேட்டட் கோகனட் கடைகளில் கிடைக்கும். இது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது உங்கள்கிட்ட இல்லைன்னா நம்ம வீட்டில் தேங்காய் இருக்கும் இல்லையா, அதவே நீங்கள் சேர்த்து நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறீங்க அப்படின்னா சேமியா சேர்த்து வறுக்கும் போதே தேங்காவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா பொடியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ் இருந்தால் நல்லா இருக்காது, நல்லா பொடியாக இருக்கணும். மிக்சியில் போட்டு ரெண்டு தடவை விப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பொடியாக கிடச்சிடும். அப்போ வந்து இதை வந்து சேர்த்து நீங்கள் வறுத்துக்கோங்க. தேங்காவும் சேர்த்து நல்லா வறுப்படணும். இது காஞ்ச தேங்காய் அப்படின்றதுனால நான் ரொம்ப நேரம் வறுக்கலை, ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துருக்கேன். இது வந்து தனியாக பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே கடாய் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போது ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்பவும் காய்ச்சி தான் போகிறோம், அதனால் நீங்கள் எந்த பால் வேணாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா சூடானும் போது நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப்புக்கும் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு சர்க்கரை வந்து ஜாஸ்தி தேவைப்படாது. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து சர்க்கரை எடுக்கலை. ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும் இந்த பால் வந்து. பால் வந்து நீங்கள் பேக்கெட் பால் எடுத்துக்கலாம், பசும்பால் எடுத்துக்கலாம், எந்த பால் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம முதல்ல வறுத்து வச்சிருந்தால சேமியாவும் தேங்காவையும் அதை இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடலாம். இந்த சேமியா மொதவே நல்லா வறுப்பட்டுருச்சு, நல்லா பொடியான சேமியா தான், அதனால் சீக்கிரமாகவே வந்துடும்.
நல்லா கலந்து விட கலந்து விட நமக்கு நல்லா வெந்துடும். சர்க்கரை சேர்த்துருக்கோமே சேமியா வேகாதா அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லாவே வெந்துருங்க. இந்த பாலை நல்லா வத்தட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வத்திருச்சு. சேமியா நல்லாவே வந்து நமக்கு வெந்துருச்சு. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வந்து வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். இதுக்கப்புறம் நான் வந்து பால் பவுடர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறது ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பத்து ரூபா பேக்கெட்லாம் கிடைக்குது இல்லையா, அதுவே நீங்கள் சேர்த்தா போதும். ஒரு பேக்கெட் சேர்த்தா போதும் நான் சொன்ன அளவுக்கு. இது நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதை நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை மிக்சியில் போட்டு ரெண்டே ரெண்டு மட்டும் விப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் இந்த மாதிரி முந்திரி சேர்க்குறதுனால நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக இருக்கும் இல்லையா, ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கை பொறுக்கிற சூடு வரணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. ஒரு பிளேட்டையும் மாற்றிட்டேன். இப்போ நம்ம இது டிசைன் பண்ண போகிறோம். இதில் டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கேப் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் பசங்க இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம டிசைனே பண்ண போகிறோம். இது இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் இதில் தான் இப்போ டிசைன் பண்ண போகிறேன். இது நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம செஞ்சு வச்சிருந்த சேமியா இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூட்டு தான் இருக்கும், ரொம்பலாம் சூடாக இல்லை, கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது. இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஷேப்புக்கு வரும். நல்லா அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்படி லைட்டாக அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், ஷேப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. கஷ்டமே படாமல் ஒரு ஷேப் பண்ணியிருக்கோம். பார்க்கவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். இப்போ கையிலே எடுத்து காமிக்கிறேன், ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி பண்ணாலே வந்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன். மேலே மட்டும் லைட்டாக பிஸ்தா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வீடியோக்காக தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நீங்களே பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும். நான் பொடியான சேமியா எழுதுனா மட்டும் தான் இந்த மாதிரி வந்திருக்கு. கொஞ்சம் குண்டான சேமியா எடுத்தீங்க இந்த மாதிரி செக்ஷனில் வராது. முடிஞ்ச அளவுக்கு பொடியான சேமியாவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.